அன்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, இன்று நாம் சந்திக்கவிருக்கும் ஆலயம் Kottar மறைமாவட்டம் கிறிஸ்து நகரில் அமைந்துள்ள கிறிஸ்து அரசர் ஆலயம்.
அன்பு மாதா தொலைக்காட்சி உறவுகளுக்கு வணக்கம். அரசருக்கெல்லாம் அரசர், ஆண்டவருக்கெல்லாம் ஆண்டவர் கிறிஸ்து அரசரை பாதுகாவலராக கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற Kottar மறைமாவட்டம் தேவசகாய மலை வட்டாரம் கிறிஸ்துநகர் பங்கு இறைமக்கள் சார்பாக மாதா தொலைக்காட்சி aalayamarivom நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரோடும் எம் பங்கு ஆலயத்தை பற்றி பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்துநகர் பங்கானது நாகர்கோயில் மாநகரத்தின் மையமாக, இதயமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. 30 அன்பியங்களை 1250க்கும் மேற்பட்ட குடும்பங்களை தன்னகத்தை கொண்டு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இன்னும் 4 ஆண்டுகளில் இந்த ஆலயத்தை கட்டி 100வது ஆண்டை கொண்டாடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்ற இக்கால சூழலில் 55 ஆண்டுகள் பங்காக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது.
கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலிருந்து திருவனந்தபுரம் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளதுதான் கிறிஸ்து நகர். வெட்டூர்ணிமடம் சந்திப்பிலிருந்து இசக்கியம்மன் கோவில் செல்லும் சாலையில் அமைந்துள்ள சிற்றூர் தான் சாயக்காரன் பரப்பு விளை.
இந்த பகுதி ஆரம்பத்தில் வெட்டூர்ணிமடம் சுற்றுவட்டார பகுதிகளை உள்ளடக்கிய பகுதியில் வாழ்ந்த நெசவு தொழில் செய்யக்கூடிய மக்களை உள்ளடக்கியதாகும். அதில் முக்கியமான ஒரு தொழில், அந்த நெசவு தொழிலுக்கு தேவையான நூல், அந்த நூலுக்கு தேவையான சாயம் முக்கக்கூடிய, சாயம் போட்டு கொடுக்கக்கூடிய பணி நடைபெற்று வந்து கொண்டிருந்திருக்கிறது. எனவே அந்த தொழிலை செய்து வந்த மக்கள் வாழ்ந்த பகுதி சாயக்காரன் பரப்பு விளை என்று அழைக்கப்பட்டது. அதை சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள மக்கள் அனைவரும் இந்த தொழிலில் ஈடுபட்டு இந்த தொழிலையே பிரதான தொழிலாக செய்து வந்து கொண்டிருந்தனர். அதன் பிறகு இங்கு உள்ள மக்கள் பெருவிளை பங்கு தந்தை பங்கு பணியாளர்களுடைய அறிவுறுத்தலின் பேரில், அவர்களுடைய முயற்சியின் பேரில் கிறிஸ்தவ மதத்தை தழுவி பெருவிளை பங்கோடு இணைந்து பணியாற்றி வந்து கொண்டிருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான இறை பணிகள் அனைத்தும் நடந்து வந்து கொண்டிருந்திருக்கிறது.
கிறிஸ்து நகர், புதுக்குடியிருப்பு, அருகுவிளை இந்த 3 ஊரும் 50 வருஷத்துக்கு முன்னாடி பெருவிளை பங்கோட தான் இருந்தது. ஜெபமாலை மாதா திருவிழாவுடைய 9, 10 ஆகிய திருநாட்களை கிறிஸ்து நகர் மக்கள் தான் பஜனை, களியல், சிலம்பாட்டம் இதெல்லாம் பண்ணி சிறப்பிச்சுட்டு வந்தாங்க. இருந்தாலும் ஞாயிறு வழிபாடு, கிறிஸ்து பிறப்பு வழிபாடு, புனித வாரம் கடைபிடிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் kottar புனித சவேரியார் பேராலயத்துக்கு தான் மக்கள் போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. மறைக்கல்வி வகுப்பு கூட கிறிஸ்து நகர் ஊருக்கு நடுவுல இருந்த புளிய மரத்துக்கு கீழே தான் நடந்துட்டு வந்தது.
ஆரம்பத்தில் சிறு பள்ளியாக, சிறு பள்ளி என்று சொல்லும்போது சுமார் 20 உறுப்பினர்களை, மாணாக்கர்களை கொண்ட ஒரு பள்ளியாக, பகல் நேர பள்ளியாக நடந்து வந்து கொண்டிருந்திருக்கிறது. அதன் பிறகு அந்த பள்ளி 1917 அரசு அங்கீகாரம் பெற்று அது முழுநேர பள்ளியாக நடைபெற்று வந்து கொண்டிருந்திருக்கிறது. காலை முதல் மாலை வரை மாணவர்கள், மாணவ மாணவிகள் அங்கே வந்து கல்வி பயின்று சென்று கொண்டிருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான கல்வி அறிவு கொடுக்கப்பட்டு வந்திருந்திருக்கிறது. இந்த வேளையில் பெருவிளை பங்கு பணியாளர்களுடைய முயற்சி மிகவும் போற்றப்பட வேண்டியது, பாராட்டப்பட வேண்டியது. அவர்களுடைய ஈடுபாடு காரணமாக தான் இந்த பள்ளியானது தரம் உயர்த்தப்பட்டு அந்த பள்ளிக்கு தேவையான கட்டிடங்கள் சிறிய அளவில் கட்டப்பட்டு அந்த ஆரம்பத்தில் புளிய மரத்தடியில் நடந்த வகுப்பானது கட்டடங்கள் கட்டப்பட்டு அந்த கட்டிடத்தில் நடைபெற்று வந்திருந்திருக்கிறது. இது தற்போதைய கிறிஸ்து நகரின் மைய பகுதியாகிய ராஜா தெரு என்று சொல்லக்கூடிய தெருவின் எதிர்ப்புறத்தில் அமைந்த பள்ளியாகும்.
எழுத்தறிவை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு வகுப்புகள் மட்டும் கொண்ட புனித அலாய்சியஸ் ஆரம்ப பள்ளி துவங்கப்பட்டது. 1/4/1923 வருஷம் இந்த பள்ளி அங்கீகரிக்கப்பட்டது. திரு மனுவேல் அவர்கள் இந்த பள்ளியோட முதல் ஆசிரியராக இருந்தார். இந்த பள்ளியில எழுத்தறிவுக்கும் அப்பால் இறை அறிவும் இரவு ஜெபமும் நடத்தப்பட்டது. இந்த நிலையில தான் கிறிஸ்து நகர் ஊர் மக்கள் தங்களுக்குன்னு ஒரு ஆலயம் வேணும் அப்படிங்கிறத உணர்ந்தாங்க.
கொல்லம் மறைமாவட்ட ஆயர் அலோசியஸ் பென்சிகர் அடிகளாரின் முயற்சியால், பெருவிளை பங்கு பணியாளருடைய முயற்சியால், அவருடைய கோரிக்கையை ஏற்று கொல்லம் மறைமாவட்ட ஆயர் அவர்கள் நம்முடைய கிறிஸ்து அரசர் ஆலய கட்டிடத்திற்காக உதவி செய்திருக்கிறார்கள் கட்டிடம் கட்ட. அந்த வேளையில் நம்முடைய ஊரை சார்ந்த தொம்மை குரூஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரியவர், அவருடைய தானத்தின் விளைவாக கொடுக்கப்பட்ட 1 ஏக்கர் 6 சென்ட் நிலம். அந்த 1 ஏக்கர் 6 சென்ட் நிலத்தில் 70க்கு 22 என்ற அளவில் ஒரு ஆலயம் கட்டி தர ஆயர் அவர்கள் இசைந்து அதற்கு அனுமதியும் கொடுத்து அதற்கு தேவையான நிதியுதவியும் கொடுத்து உதவியுள்ளார்கள். அவ்வாறு கட்டப்பட்டதுதான் கிறிஸ்து அரசர் ஆலய பணியானது.
இறை மக்கள் தொகை பெருகி வரவே 133 சுமார் 45 அளவுள்ள புதிய ஆலய கட்டுமானத்தின் 25/4/1966 பங்குத்தந்தை அருட்பணி எஸ். பர்னபாஸ் அவர்கள் தலைமையில் அன்றைய ஆயர் மேதகு ஆஞ்சிசாமி அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டது. பழைய ஆலயத்தில் இடிக்கப்பட்ட கற்களை கொண்டு புதிய ஆலயத்திற்கான சுற்றுச்சுவர் எழுப்பப்பட்டது. 3/7/1969 பொறுப்பேற்ற பங்குத்தந்தை அருட்பணி வின்சென்ட் பெரேரா அவர்கள் காலத்தில் ஆலயத்தின் மேற்கூரை வரை சுற்றுச்சுவர் கட்டப்பட்டது. அருட்பணி ஜோக்கிம் அவர்கள் காலத்தில் மேற்கூரை பணிகளும், அருட்பணி லூக்காஸ் அவர்கள் காலத்தில் ஆலயத்தின் எஞ்ச பணிகளான பூச்சு, கதவு ஜன்னல்கள் மற்றும் தரை பணிகள் முடிக்கப்பட்டன. அருட்பணி டோமினிக் கடாஜதாஸ் அவர்கள் காலத்தில் தரை தளம் மார்பிள் போடப்பட்டது. ஆலயத்தின் மேற்கூரை தளங்களும் பணிகளும் முடிக்கப்பட்டன. அருட்பணி ஹென்சன் அவர்கள் தலைமையில் ஆலயத்தின் பீடம் மற்றும் பக்கவாட்டு சுவர்கள், ஆலயத்தின் மேற்கூரை புதுப்பொலியூட்டப்பட்டு 11/11/2016 அன்றைய ஆயர் மேதகு பீட்டர் ரெமிஜஸ் அவர்களால் அர்ச்சிக்கப்பட்டது. மேலும் ஆலயத்தின் முன்பகுதியில் மேற்கு பக்கத்தில் வழித்துணை மாதா கவியும் கட்டி முடிக்கப்பட்டு அர்ச்சிக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது.
1970ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 7ஆம் நாள் கிறிஸ்து நகர் தனி பங்காக்கப்பட்டு அருட்பணி ஏ ஜோக்கிம் அவர்கள் முதல் பங்கு தந்தையாக அறிவிக்கப்பட்டார். புதுக்குடியிருப்பும் அருகுவிளையும் அதிகாரப்பூர்வமாக இதன் கிளை பங்குகளாயின. ஆலயத்தின் பீடம் எளிமையாக அழகுற வடிவமைக்கப்பட்டுள்ளது. பீடத்தின் நடுநாயகமாக கிறிஸ்து அரசரின் சுரூபமும் வலப்பக்கத்தில் நற்கருணை பேழையும் இடப்பக்கத்தில் திருவிவிலியமும் வைக்கப்பட்டுள்ளது. பீடத்தின் வெளிப்புறம் வலப்பக்கத்தில் சகாய அன்னையின் திருவுருவ சுரூபமும் இடப்பக்கத்தில் புனித வளனாரின் திருவுருவ சுரூபமும் வைக்கப்பட்டுள்ளது. ஆலயத்தின் மைய பகுதியில் கிறிஸ்து அரசரின் திருவுருவ சுரூபம் மக்களின் வணக்கத்திற்காக வைக்கப்பட்டுள்ளது.
பல ஆண்டு காலமாக நம்முடைய ஆலய பீடம் போர்டுனால செய்யப்பட்ட பீடமாக இருந்தது. அது விண்ணுலக வடிவத்தில் இருந்தது. நிறைய மேகங்கள், வானதூதர்கள் புடைசூழ ஆண்டவர் வருகிற மாரநாத்தா அப்படிங்கிற உருவம் அதில் நமக்கு தெரியும், அப்படி இருந்தது. அது பல வருடங்கள் ஆனதுனால அந்த போர்டு கொஞ்சம் கொஞ்சமாக சிதிலமடைந்து போன காரணத்தினால 2016ஆம் ஆண்டு அருள்பணி லியோனஸ் கென்சன் அவர்கள் அந்த ஒட்டுமொத்த ஆலயத்தையும் மறுசீரமைப்பு பண்ணும்போது அந்த பீடத்தையும் மறுசீரமைப்பு பண்ணினாங்க. இந்த பீடத்தினுடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, பீடத்தில் பதிக்கப்பட்டுள்ள கற்கள் ஜெர்மனிலிருந்து கொண்டு வரப்பட்ட கற்கள். அவை வைரம் போல மின்னும் தன்மை கொண்டவை, தானாகவே மின்னிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பீடத்தின் வலது பக்கம் இருக்கக்கூடிய மரியாவின் பெயர் கிறிஸ்தவர்களின் சகாயி அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க நம்ம கிறிஸ்தவர்களுக்கு சகாயம் செய்யக்கூடிய அன்னையாக பார்க்கப்படுகிறார்கள். அடுத்தது பீடத்தின் இடது பக்கம் இருக்கக்கூடிய soosaiyappar சுரூபம் மிகவும் முக்கியம் வாய்ந்த ஒரு soosaiyappar சுரூபம். ஏன்னா ஆரியூஸின் தப்பறை கொள்கைகளை கண்டிக்கும் விதமாக சூசையப்பருடைய காலடியில் ஒரு புக்கு இருக்கும், அவர் அதை மிதிச்சிருப்பாங்க. இது மிகவும் சிறப்பம்சம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதுக்கப்புறம் நற்கருணை பேழை இஸ்ரேல் மக்களுடைய உடன்படிக்கை பேழையை நினைவுபடுத்துகிற விதத்தில் இருக்குது. அதன் மேலே அமைந்திருக்கக்கூடிய இரண்டு கெருவுகளும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. அதுக்கு இடது பக்கம் ஒரு வெண்கலத்தால் ஆன திருவிவிலியம் நிறுவப்பட்டுள்ளது. இது போக நம்முடைய தலைவாசல் இருக்கு. இது எருசலேம் தேவாலயத்தினுடைய தலைவாசலை நமக்கு கண்முன் கொண்டு வரும் விதமாக வெண்கல தகடுகளால் அங்கே இருக்கக்கூடிய சிற்பங்கள் பொறிக்கப்பட்டு அதே விதத்தில் இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது.
ஆலயத்தின் உட்புறம் இரு பக்கங்களிலும் சிலுவை பாதையின் 14 நிலைகள் அழகிய வண்ண ஓவியங்களாக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. ஆலயத்தின் பின்புறம் கீழ்த்தளத்தில் நற்கருணை ஆராதனை ஆலயம் அருட்பணி லியோன் எஸ் கென்சன் அவர்களின் பணிக்காலத்தில் கட்டப்பட்டது. 23/11/2013 அன்று அன்றைய கோட்டாறு மறைமாவட்ட ஆயர் மேதகு பீட்டர் ரெமிஜியஸ் அவர்களால் அர்ச்சிக்கப்பட்டது. இதை திறந்து வைத்தவர் திருமதி சோஃபியா ராஜா. இதற்கு பங்களிப்பு செய்தவர்கள் திரு ஜேக்கப் ராஜா மற்றும் டாக்டர் எஸ்.ஏ. ராஜா குடும்பத்தினர். இந்த நற்கருணை ஆலயத்தில் மக்கள் அமைதியில் அமர்ந்து ஜெபிப்பதற்காக ஆலயத்தின் நடுநாயகமாக நற்கருணை பேழையும் இரு புறங்களிலும் 4 நற்செய்தியாளர்களின் ஓவியங்களும் வைக்கப்பட்டுள்ளன.
மக்கள் அமைதியில் வழிபடுவதற்காக கிறிஸ்து அரசர் ஆலயத்தின் முதல் தளத்தில் இறையிறக்க ஆண்டவரின் சிற்றாலயம் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு புனித குழந்தை தெரசால், புனித தொன்பாஸ்கோ, புனித மறைசாட்சி தேவசகாயம், புனித கிளேலியால், புனித அந்தோனியார் மற்றும் புனித சவேரியாரின் அருளிக்கங்கள் மக்களின் வணக்கத்திற்காக வைக்கப்பட்டுள்ளது. மறைசாட்சி தேவசகாயம் அவர்களின் சுரூபம் ஆலய வளாகத்தின் வலப்பக்கத்தில் பங்கு அருட்பணி பேரவை மற்றும் பங்கு மக்களின் துணையோடு பங்கு தந்தை டோனி ஜெரோம், துணை பங்கு தந்தை சகாயமிலன் அவர்களின் பணிக்காலத்தில் நிறுவப்பட்டது. இதன் சிறப்பம்சம் என்னவென்றால் மறைசாட்சி தேவசகாயம் அவர்கள் உயிர் நீத்த காற்றாடி மலையிலிருந்து இந்த கல் கொண்டு வரப்பட்டது. இந்த சுரூபம் 15/11/2024 அன்று குழித்துறை மறைமாவட்ட ஆயர் மேதகு ஆல்பர்ட் அனஸ்தாஸ் அவர்களால் அர்ச்சித்து திறந்து வைக்கப்பட்டது. தொடக்க காலத்தில் ஆலயத்தின் மேற்கு பகுதியில் இருந்த கெபி 23/10/1958 வருடம் ஆலயத்தின் கிழக்கு பகுதியில் கட்டப்பட்டது. கெபியின் முன்புறம் எந்த நேரமும் மக்கள் வந்து ஜெபித்து செல்வதை காணலாம். காலையில் வேலைக்கு செல்வோரும் மாலையில் வேலை முடிந்து வீட்டிற்கு செல்வோரும் கெபிக்கு வந்து ஜெபித்து செல்வது வழக்கம். புதன்கிழமைகளில் ஏராளமான மக்கள் இங்கு வந்து ஜெபித்து செல்வதை நாம் காணலாம்.
புனித லூர்து அன்னையின் கெபியின் பின்புறம் புனித அந்தோனியாரின் சுரூபம் சாலையை பார்த்தவாறு வைக்கப்பட்டுள்ளது. முக்கிய சந்திப்பான இந்த பகுதிக்கு வந்து செல்லும் அனைவரும் புனித அந்தோனியாரின் சுரூபத்தை வணங்கி செல்வது வழக்கம். கிறிஸ்து அரசர் ஆலய வளாகத்தின் இடப்புறம் வழித்துணை மாதா கெபி அமைந்துள்ளது. 16/11/2016 அன்று தர்மபுரி மறைமாவட்ட ஆயர் மேதகு லாரன்ஸ் பயஸ் அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டது. kottar மறைமாவட்ட குருகுல முதல்வர் பேரருட்பணி சாலமோன் அவர்கள் புனிதப்படுத்தினார். இதற்கு உதவியவர்கள் டாக்டர் மைக்கேல் போஸ் மற்றும் டாக்டர் ஜெயசுதா அவர்கள்.
ஆலயத்தின் முதல் கொடிமரமானது 1946ஆம் ஆண்டு அப்போதைய பங்கு தந்தை அம்ப்ரோஸ் பெர்னாண்டஸ் அவர்களால் ஆலயத்தில் நிறுவப்பட்டது. இரண்டாம் கொடிமரமானது அருட்பணி அந்தோணிமுத்து பங்கு தந்தை அவர்களால் 1981-85 காலகட்டத்தில் இரண்டு பிரிவாக, முதல் மரம் காங்கிரீட் தளத்திலும் இரண்டாவது தளம் மரத்திலும், பிள்ளை கொடிமரம் என்று சொல்வார்கள், அந்த நிலையில் அது நிறுவப்பட்டது. 2010இல் அப்போதைய பங்கு தந்தை திரு அருள்ராஜ் அவர்களுடைய தலைமையில் மூன்றாவது இந்த வெண்கல கொடிமரம் நிறுவப்பட்டது. ஒன்றாம் திருவிழா அன்று நமது ஆலயத்தில் தலைவாசலிலிருந்து பங்கு தந்தை அவர்களால் இந்த கொடி ஏற்றப்படும். கொடி 5 அடி அகலமும் 7 அடி நீளமும் கொண்டதாக ஏற்றப்படும்.
எமது ஆலய வளாகத்தில் ஒரு கிணறு 90 அடி ஆழத்தில் உள்ளது. இந்த கிணறு மக்களின் குடிநீர் பயன்பாட்டிற்காக ஒரு காலத்தில் பயன்பட்டு வந்தது. இந்த கிணறில் ஊரிலிருந்து இருவர் தவறி விழுந்து இரவு முழுவதும் தண்ணீருக்குள் இருந்த போதும் எந்த ஆபத்துமின்றி காலையில் மக்களால் காப்பாற்றப்பட்டதை இது நமது கிறிஸ்தரசருடைய ஒரு செயலாக கருதப்பட்டு அந்த கிணறு தற்போது மேல் மூடப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகிறது.
எனவே அந்த வற்றாத கிணற்றிலிருந்து இன்றும் தீர்த்தமானது மக்கள் நம்பிக்கையோடு அதை பருகிச் செல்கின்றார்கள்.
எம் பாதுகாவலர் கிறிஸ்து அரசர் அளப்பரிய நன்மைத்தனங்களை செய்யக்கூடியவர், பல அற்புதங்களை நிகழ்த்தியவர். ஈரைந்து மாதங்களுக்கு முன்பாக திருவம்பலபுரம் என்று அழைக்கப்படுகின்ற தூத்துக்குடி மறைமாவட்டத்தில் இருக்கின்ற ஒரு ஊரிலிருந்து இங்கே ஒரு சிறுமி வருகை தந்திருந்தார். அவருக்கு அப்பெண்டிக்ஸ் என்று சொல்லக்கூடிய நோய் தாக்கியிருந்தது. எனவே மருத்துவமனைக்கு சென்று அவர் இந்த ஆலயத்தில் வந்து ஜெபிக்கின்ற வேளையிலே, எனக்கு இந்த சிகிச்சை மீது அளவு கடந்த பயம் இருப்பதால் எனக்கு இந்த சிகிச்சையை மாற்றியமைக்க வேண்டும், இந்த நோயிலிருந்து விடுதலை தர வேண்டும் என்று எம் பாதுகாவலரிடத்தில் வேண்டிக் கொண்டு 15 நாட்களுக்கு பிறகு மீண்டுமாக இந்த ஆலயத்தில் ஜெபித்து எம் கிறிஸ்தரசரின் அருளை ஆசிரை பெற்று மீண்டும் மருத்துவமனையில் சென்று சோதித்து பார்க்கின்ற வேளையிலே அவருக்கு அந்த நோய் எள்ளளவும் இல்லாமல் மறைந்து போயிருந்தது என்பதனை மருத்துவர் கண்டு வியந்ததை எம் பாதுகாவலர் செய்த அற்புத நிகழ்வை எம் பங்கு மக்கள் மகிழ்ந்து கொண்டாடினார்கள்.
2005ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் புதுக்குடியிருப்பு அருவிளையும் ஒன்றாக இணைக்கப்பட்டு தனிப்பங்காக உருவாக்கப்பட்டது. 1997ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி ஆயர் லியோன் தர்மராஜ் அவர்களால் அர்ச்சிக்கப்பட்டு கிறிஸ்துநகர் பங்கோடு பாரதிபுரம் குழந்தையேசு ஆலயம் கிளைப்பங்காக சேர்க்கப்பட்டது. 2011ஆம் ஆண்டு குழந்தையேசு ஆலயம் பார்வதிபுரம் தனிப்பங்காக உருவாக்கப்பட்டது.
பங்கு திருவிழாவானது ஆண்டுதோறும் 10 நாட்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. திருவழிபாட்டு ஆண்டின் பொதுக்கால 34வது வாரம் ஆண்டுதோறும் கிறிஸ்து அரசர் பெருவிழாவாக சிறப்பிக்கப்படுகிறது. இந்த நாட்களில் 10 நாட்கள் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெறும். பங்கு பேரவை, அன்பிய ஒருங்கிணையம், பக்த சபை இயக்கங்கள், குழுக்கள், பொதுமக்கள், திருப்பயணிகள் ஆகியோர் இணைந்து ஒவ்வொரு நாளையும் சிறப்பிப்பார்கள். மேலும் 8வது நாள் இரவு ஊர் அசனம் நடைபெறுகிறது.
9வது நாள் ஊரை சுற்றி சப்பரபவனி நடைபெறும். சப்பரபவனியானது கிறிஸ்தரசர் ஆலயம் தொடங்கி பாரதிபுரம் பால்பண்ணை வழியாக மீண்டும் ஆலயம் வந்தடையும். மேலும் நோயாளிகளுக்கு சிறப்பு திருப்பலியும் நிறைவேற்றப்படுகின்றன. எல்லா மாதமும் முதல் வெள்ளி கிறிஸ்தரசர் சப்பரபவனி ஆகியவற்றோடு சிறப்பு நற்கருணை ஆசீரும் நடைபெறும். பின்னர் அதனைத் தொடர்ந்து இரவு உணவும் வழங்கப்படுகிறது.
ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை 5:30 மணி மற்றும் 7:30 மணி, மாலை 5:30 மணிக்கு திருப்பலிகள் நடைபெறுகின்றன. திங்கள் மற்றும் சனிக்கிழமைகளில் காலை 6 மணிக்கு திருப்பலியும், புதன்கிழமை மாலை 6:30 மணிக்கு சகாயமாதா கெபியில் நவநாள் திருப்பலியும் நடைபெறுகிறது. வியாழக்கிழமை மாலை 7 மணிக்கு soosaiyappar ஆலயத்தில் திருப்பலியும், வெள்ளிக்கிழமை காலை 11 மணிக்கு இரக்கத்தின் சிற்றாலயத்தில் சிறப்பு வழிபாடும், மாலை 6:30 மணிக்கு கிறிஸ்து அரசர் ஆலயத்தில் நவநாள் திருப்பலியும் நடைபெறுகிறது.
எம் கிறிஸ்துநகர் பங்கானது இறை அழைத்தலில் சிறப்பாக 8 அருட்தந்தையர்களை உருவாக்கி இருக்கின்றது, 18 அருட்சகோதரிகளை உருவாக்கி இருக்கின்றது. மேலும் 3 அருட்சகோதரர்கள் குருத்துவ அருட்பொழிவை பெறுவதற்கு தங்களை தயாரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எங்களது பங்கின் பாதுகாவலர் கிறிஸ்து அரசருடைய ஆலயத்திற்கு வந்து அவரது அதிசயங்களையும் அற்புதங்களையும் நீங்கள் உங்களது வாழ்வாக்க உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு அழைக்கின்றேன். அன்னை மரியாள் தேவையில் இருக்கின்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர், பல்வேறு நன்மைத்தனங்களை செய்யக்கூடியவர். அன்று எலிசபெத் அம்மாளுக்கு உதவி தேவைப்பட்ட பொழுது விரைந்து சென்று உதவி செய்த அன்னை, கானாவூர் திருமணத்தில் உதவி தேவைப்பட்ட பொழுது விரைந்து சென்று உதவி செய்த அன்னை, இன்று மாதா தொலைக்காட்சி வழியாக உங்கள் ஒவ்வொருவருடைய இல்லங்களுக்கும் பல்வேறு நன்மைத்தனங்களை உதவிகளை செய்யக்கூடியவராக, உங்களுக்காக பரிந்து பேசக்கூடியவராக இருக்கின்றார். எம் பாதுகாவலர் கிறிஸ்து அரசரிடத்தில் அன்னை மரியாள் பரிந்து பேசி உங்களுக்கு பல நன்மைத்தனங்களை, தேவையான அருள் வரங்களை பெற்றுத் தருவார். அதற்காக நானும் எனது ஜெபத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். வாருங்கள், எம் பாதுகாவலரின் அருளையும் ஆசிரியையும் பெற்றுச் செல்லுங்கள். கிறிஸ்தரசர் வாழ்க, அவரது அரசு வருக.
பாரம்பரியமிக்க சாதி சமய பாகுபாடின்றி அனைவரும் வந்து இறையாசிரை பெற்றுச் செல்லும் கிறிஸ்து அரசர் ஆலயத்திற்கு நீங்களும் வாருங்கள், வந்து இறையாசிரை பெற்றுச் செல்லுங்கள். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.